அரசியல் பேசுறதுக்கு குரங்கு வித்தை காமிச்சிட்டு மக்களை ஏமாத்திட்டு திரியவர்களெல்லாம் கூப்பிட்டு வந்தா இப்படித்தான் 41 பேரை சாகடிச்சிட்டு எங்கேயோ போய் ஒளிஞ்சிட்டு விளையாடிட்டு இருக்கிறான். நம்ம முதல்வர் வேற அவனை கைது பண்ணியும் தொலைக்க மாட்டேங்கிறார். திமிர்ல 41 பேரை கொன்ன கொலகார புடிச்சு உள்ள போடுங்க. என்ன அரசியலோ! தியாகராஜ பாகவதர் காலத்திலிருந்து அல்லு அர்ஜுன் வரைக்கும் அரசாங்கம் நடிகர்கள் கைது பண்ணி இருக்குது. தலைவரே.
ஏங்க புதுசா பண்ணுங்க, புதுசா பண்ணுங்கன்னா என்னங்க புதுசா பண்றது? எனக்கு புரியல.
செவ்வாய் கிரகத்துல IT company கட்டட்டுமா?
காத்துல கல்வீடு கட்டி காட்டட்டுமா?
அமெரிக்காவுக்கு ஒத்த அடிபாதை போட்டு கட்டட்டுமா?
இல்ல வீட்டுக்குள்ளதான் ஏரோப்ளேன் ஓட்டி காட்டட்டுமா?
அம்மா மத்த குரங்குங்க மாதிரி வாய் மட்டும் பேசாம செஞ்சு காட்டுமா? என்னங்க மிரட்டி பாக்குறீங்களா? அதெல்லாம் குரங்கு விளாக்ஸ் கிட்ட செல்லாது.